பார்க்க போகிறது எல்லாமே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் டிப்பு, வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பால் காய்ச்சும் போது பாலை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாலை ஊற்றி காய்ச்சணும் அப்படின்னா பால் வந்து அடியில் வந்து திட்டு திட்டாமல் அடி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம வாஷ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முட்டை வந்து வேக வைப்போம் இல்லையா? ஸோ அந்த முட்டையை வந்து நம்ம உடைக்கிறதுக்கு வந்து என்ன செய்வோம் அப்படின்னா சூடாக இருக்கும்போது அதை அப்படியே வந்து தண்ணியில் மாற்றிடுவோம். பச்சை தண்ணியில் மாற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூடு வந்து அவ்வளோவா இருக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம உடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு சில்வர் ஸ்பூன் வச்சுட்டு ஸோ நம்ம வந்து அதை உடைச்சோம் அப்படின்னா முட்டை வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து உடைக்க வரும். ஸோ இந்த டிப்ஸும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அப்படியே வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா முட்டைக்கு வந்து ஈஸியாக வந்து எத்தனை முட்டையாக இருந்தாலும் நம்ம உரிச்சிடலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த முட்டையை வந்து நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு சரி அது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா முட்டையை வந்து நம்ம வந்து ஒரு சட்டியை வச்சு அதில் வந்து நம்ம இது பண்ணுவோம். அப்போ வந்து முட்டை வந்து தனித்தனியாக வந்து பிரிஞ்சிரும், மஞ்சள் கருவும் அதுவும் தனியாக பிரிஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த மாதிரி நம்ம வந்து பணியாரக்குழி யூஸ் பண்ணி நம்ம வந்து அதில் வந்து உப்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு முட்டையை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு நம்ம அப்படியே பணியாரம் பெரட்டி போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெரட்டி போட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது வந்து அப்படியே இருக்கும். அது வந்து அந்த முட்டையிலேருந்து வந்து அந்த மஞ்சள் கரு வந்து பிரிஞ்சு வராமல் நம்மளுக்கு நல்லா அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து முட்டையை வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நம்ம வச்சு நம்ம திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம பரட்டி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்க போகிறது வந்து நம்ம கிச்சனில் வந்து ரொம்பவே டைம் சேவ் பண்ணுறதுக்காக நம்ம தேவையான சில பொருட்களை நம்ம கிச்சன்லேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு அந்த வேலைகளெல்லாம் பார்த்துடலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூடி வந்து சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு கலண்டுரும். இந்த மாதிரி மிக்சி, குக்கர் இந்த மாதிரிலாம் வந்து லூஸ் ஆயிரும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து நம்ம வந்து ட்ராலாக போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து தயிர் வச்சுருவோம் இல்லையா? ஸோ இப்போது தயிர் பச்சடி ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது அது வந்து தயிரை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நார்மல் கரண்டியோ ஸ்பூனோ வச்சு பண்ணணும் அப்படின்னா அந்தளவுக்கு ஸ்மூத்தாக வராது. ஸோ ஃபோக் வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம அடிச்சிட்டே இருந்தோம்னா அந்த தயிர் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தயிர் பச்சடிலாம் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குது. ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் வைக்கும்போது நம்ம அப்படியே வச்சுருவோம். அப்போ வந்து அடுத்த பொருள் நம்ம எடுக்கும்போது டக்குன்னு தட்டி விட்டுருவோம். இல்லைன்னா அது வந்து அப்படியே சிந்தி வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன மூடி போட்டு நம்ம வச்சுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து சிந்தாது. நம்ம கேர்ஃபுல்லாகவும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ தான் அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for watching.